பிரசித்தி பெற்ற sani bhagavan கோவில்கள் எந்தெந்த ஊரில் எங்கு உள்ளது என்பதை பார்க்கலாம் வாருங்கள். மகாராஷ்டிரா மாநிலம் அகமத் நகர் சனி சிங்காப்பூரில் உள்ள சனீஸ்வரன் கோவில். தமிழ்நாடு குச்சனூரில் உள்ள சனீஸ்வர பகவான் கோவில். ஆந்திர மாநிலத்தில் மாண்டேஸ்வர சுவாமி கோவிலில் சனீஸ்வரன் இருக்கிறார். அதேபோல் புதுடெல்லியில் சனிதாம் கோவில் என்ற கோவிலிலும் சனீஸ்வரன் பிரசித்தியாக வீற்றிருக்கிறார். தமிழ்நாட்டில் திருநள்ளாறில் உள்ள சனீஸ்வரன் கோவிலில் தோஷங்களை நீக்குபவராக இருக்கிறார். Mumbai யில் உள்ள சனி தேவாலயத்திலும் அருள் புரிபவராக இருக்கிறார். மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தூரில் சனி மந்திர் என்ற கோவிலிலும் அருள் புரிகின்றார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் தித்வாலா என்னும் ஊரில் ஸ்ரீ shani kovil உள்ளது. அங்கு பிரசித்தியாக மிகப்பெரிய சிலையாக காட்சியளிக்கிறார். கர்நாடகா மாநிலத்தில் பன்னஞ்சே ஸ்ரீ சனி சேத்திர கோவிலில் காட்சியளிக்கிறார். இவ்வாறாக இந்த ஒன்பது இடங்களிலும் சனீஸ்வர பகவான் பக்தர்களுக்கு நல்லதையே அருள் புரிபவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இதெல்லாம் பரிகார ஸ்தலங்களாக விளங்குகிறது. நீங்கள் இந்த தகவலை தெரிந்து கொண்டாற்போல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பிரியர்களுக்கும் வீடியோவை அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற அரிய தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.